ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புதுமையான டிஷ் பார்க்க போகிறோம். முட்டை போண்டா. முட்டை பஜ்ஜி சாப்பிட்ருப்பீங்க, முட்டை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் கடலை மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க, சோள மாவு ரெண்டு ஸ்பூன், அவல் வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன் பார்த்துக்கோங்க. இதை வந்து ஊற வச்சு நம்ம வாஷ் பண்ணிக்கணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, முட்டை நாலு வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய கவுண்டிங் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி முட்டை எடுத்துக்கோங்க. நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்றதுனால கொஞ்சமாக தான் பண்ணுறேன். அப்புறம் ஒரு ஆனியன் கட் பண்ணியிருக்கோம். ஒரு ஆனியன், பச்சை மிளகாய் ஒன்று ஒரு கட் பண்ணியிருக்கோம் பொடியாக நறுக்கினது, வெங்காயம் ஒன்று கட் பண்ணியிருக்கு பொடியாக. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம எப்படி முட்டை போண்டா பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அவல் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு எதுவும் மண் இருக்காமல் வாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிங்கனாவே ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அது நல்லா ஊறிடும். இந்த மாதிரி வாஷ் பண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. மாவு பிசையும் போது போடுறதுக்கு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா கூட போதும். தண்ணி இல்லாமல் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பஜ்ஜி மாவில் போடுறதுக்கு போண்டா, ஐ மீன் போண்டா. எல்லாரும் பஜ்ஜி தானே சாப்பிட்றீங்க, முட்டை பஜ்ஜி தான் சாப்பிட்ருப்பீங்க. முட்டை போண்டா ஒரு டைம் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. எனக்கு இந்த டிஷ் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் வந்து நல்லா இருந்துச்சுன்னா வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சேனல் அடிக்கடிக்கு வீடியோ வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வாஷ் பண்ணிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். சோட்டா மாவு சேர்க்காம போண்டா பண்ணுறது பெரிய விஷயம். அதுக்கு தான் இந்த அவல் வந்து நம்ம ஊற வச்சு வாஷ் பண்ணியிருக்கோம். இப்போது கடலை மாவை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. அதுலேயே வந்து வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துடலாம். இந்த சோள மாவு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மொறு மொறுப்பாக வரணும் இல்லையா, அதுக்காக சோள மாவு சேர்க்குறேன். இல்லைனாலும் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சால்ட் வந்து தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. சால்ட்டு பேக்கெட்டு தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கல் உப்பு வாங்கினீங்கன்னாவே அதை மிக்சி ஜாரில் ரெண்டு ஓட்டு ஓட்டுனீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அரைச்சி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போது சால்ட்டு போட்டு தளிச்சு விட்டுருங்க. இதுலேயே இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டுட்டோம். இந்த ஊற வச்ச அவலையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும் போதே வாசனை சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம இந்த அவல் போடுறதுனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். எண்ணெயும் வலிக்காது உங்களுக்கு. இந்த போண்டாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய கடைங்களெல்லாம் கோஸ் போண்டா விற்கிறாங்க, ஜனங்க வாங்கி சாப்பிட்றீங்க. அது வந்து அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லதில்லை. இந்த அவல்லாம் போட்டு இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இந்த மாவை பசைஞ்சி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க.
ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா இப்போது அதுக்குள்ளே இந்த முட்டையை நீங்கள் அடுப்பில் போட்டு வேக வச்சுருங்க. நார்மலாக முட்டையை நல்லா வேக வச்சுட்டு இப்போது தோல் உரிக்க போகிறேன். எல்லா முட்டைகளையும் நல்லா தோலை உரிச்சிக்குங்க. வேக வச்சு நார்மலாக வறுக்கிறதுக்கெல்லாம் வேக வைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி வேக வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா போதும், நல்லாவே முட்டை வெந்துடும். தோல் இல்லாமல் உரிச்சிட்டு கட் பண்ணிக்கலாம் முட்டையை. இப்போது நீங்கள் இந்த மாதிரி முட்டையை உரிச்சிட்டு அழகாக கட் பண்ணிக்கோங்க. ஒயிட்டு மட்டும்தான் நான் சேர்ப்பேன், எப்பவுமே ஒயிட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம் வீட்டில். அதனால் எல்லோவை ரிமூவ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா எல்லோ சேர்த்துக்கோங்க, எல்லோ வேண்டான்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்படி எல்லாத்தையும் முட்டைகளை கட் பண்ணி பீஸ் பீஸாக எடுத்துக்கோங்க. இந்த முட்டை போண்டான்றது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வயசில் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவேன். ஹெல்த்தியாக ஒரு டிஷ் பண்ணணும்னா முட்டை குழந்தைங்க நார்மலாக ஒரு சில குழந்தைங்க அவிச்ச முட்டை சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் முட்டை பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, உங்களுக்கே கிடைக்காது செய்கிறவங்களுக்கே. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதுதான் நான் பண்ணின்னு இருக்கேன். சரி, இதையே நான் வீடியோவாக போடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி முட்டை போண்டா வீடியோ போடுறேன். எல்லோ வந்து அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. ஏன்னா வயசானவங்க பெரியவங்களாம் சாப்பிட்ணுன்னா எல்லோ வேண்டாம். சிறு பிள்ளைங்கன்னா கொடுக்கலாம். அதுவே வந்து இப்போது நிறைய பிள்ளைங்களுக்கு ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் அது செட் ஆகாதுன்றதுனால தான் எல்லோவை நம்ம எடுத்துடணும். நார்மலாக எல்லோ சாப்பிடக்கூடாதுன்னு தான் டாக்டர்களுடைய அறிவுரை, அதுக்காக எடுத்துடுறோம் நம்ம. இந்த பசைஞ்சு வச்ச மாவோட முட்டையை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்திங்கன்னா, ஏன்னா முட்டை சேர்க்குறோம் இல்லையா, அந்த ஸ்மெல்லு வராமல் இருக்கணும்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போண்டா பிடிக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தெரியலைன்னா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் போட்டு இருக்கிறது சரியாக இருக்குன்றதுனால நான் டேஸ்ட் பண்ணலை. நீங்கள் வேணும்னா உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. அழகாக உருண்டை உருண்டையாக போண்டா பண்ணிக்கலாம் நம்ம இப்போ. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க உருட்டி அழகாக.
இந்த மாதிரி சிறு உருண்டைகளாக போண்டா மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ மாவை வந்து உருண்டை பிடிச்சு வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு பொரிக்க முட்டையெல்லாம் கட் பண்ணி போட்டு எல்லாம் போட்டாச்சு. கரம் மசாலா கூட கொஞ்சம் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். இவ்வளோ தான். இப்போ எண்ணெய் காஞ்சதும் பொரிச்சு எடுக்க போகிறேன். பேன் வச்சுட்டு எண்ணெய் சூடேறட்டும், பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வேண்டாம், மீடியம் ஃப்ளேம் வச்சுருங்க. எண்ணெய் சூடேறட்டும். ஃபஸ்ட்டில் எண்ணெய் சூடேறிட்டான்னு சின்னதாக ஒன்று போட்டு பாருங்கள். ஆ எண்ணெய் சூடேறிட்டு அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். உள்ளெல்லாம் வேகணும் இல்லையா, அதனால் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா பொறுமையாக பொரிச்சிடுங்க. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி போண்டா பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடிக்கு செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ மறக்கவே மாட்டீங்க இந்த போண்டாவை.
வணக்கம். நான் என்ன ரவிநாதன் பேசுகிறேன். நாங்கள் ஒர்க்காக கொஞ்சம் போட்டு தரேன். ஃபோட்டோ தரேன், எடுத்து ஒரு பில்லு ஒன்று அனுப்பிவிடுங்க.
ஏன்னா உடையாமல் இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் தான் வைக்கணும்.
எத்தனை ஃபோட்டோ இருக்குது, ஃபோட்டோ வச்சு தான் சரி, ரைட்டு.
கொஞ்சம் நல்லா செவந்ததும் திருப்பி விடலாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பொறுமையாக திருப்பி விட்டுடுங்க. எல்லா குழந்தைங்களும் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. மறுபடியும் மறுபடியும் சொன்னதே சொல்கிறேன்னாதீங்க. ஏன்னா இதில் ஹெல்த்தியான விஷயம் அவலும் சேர்த்துருக்கேன். அவல் வந்து உங்களுக்கே தெரியும் ரொம்பவே ஹெல்த்தின்ட்டு. சிவப்பு அவல் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் அரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. அவல் சேர்த்ததுனால இது ரொம்பவே ஆயில் லெஸ்ஸாக இருக்கும். ரொம்ப எண்ணெய் இழுக்காத போண்டாவாக இருக்கும். நீங்கள் கடைகளில் வாங்குறத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேவா? இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் இந்த போண்டா ரெடி ஆகிடும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மறுபடியும் நல்லா திருப்பி விட்டுருங்க. ஒன்றை போல் நல்லா வேகட்டும்.
ஏன்னா போண்டான்னும் போது உள்ளெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகணும் இல்லையா, அதுக்கு தான் மீடியம் ஃப்ளேம் வைக்க சொன்னேன். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்ட்டு. எண்ணெயே இருக்காது, ஏன்னா அவல் போட்டோம் இல்லையா, அது ரைஸ் அரிசி தானே, அதனால எண்ணெய் துளி கூட இருக்காது நமக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவல் போண்டா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. அவல் ப்ளஸ் வந்து முட்டை போட்டிருக்கேன். முட்டை போண்டா தான் இது. அவல் சேர்த்ததுனால அவல் போண்டான்னு சொல்லலாம். கூடவே ஆனியன் இந்த மாதிரி நைஸாக ரிங் மாதிரி கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிடவே ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா முட்டை சேர்த்துருக்கோம் இல்லையா, முட்டை வந்து நிறைய குழந்தைங்களுக்கு அவிச்ச முட்டை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. Thank you for வாட்சிங் my video. எல்லோரும் என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.